ரோகிணியோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோகிணிக்கு பின்னாடி இன்னொரு கொடூரமான முகம் இருக்குது. அது தாயா இல்ல பேயா அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு ஒரு முகம் இருக்குது. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எடுத்தோடனே நம்ம ரோகிணி அண்ட் மகேஸ்வரி இவங்க ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்கூலுக்கு போய் சண்டை போட்டுட்டு வெளியே வந்து நிக்கிறாங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம முத்து, கிரிஷ் அண்ட் மீனாவோட ஃபேமிலி இவங்க எல்லாரையும் காட்டுறாங்க. எல்லாருமே பாத்தீங்கன்னா கிரிஷ்க்கு ஆதரவா இருக்காங்க. அப்ப முத்து என்ன கேட்கிறாரு அப்படின்னா, ஏன்பா கிரிஷ் உனக்கு தான் ஒரு பிரச்சனை அப்படின்னா என் நம்பர் தெரியும்ல, என் நம்பருக்கு நீ கால் பண்ண வேண்டியதானே அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதற்கு கிரிஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல அங்கிள் அப்படிலாம் கூப்பிட முடியாது, ஒண்ணு அம்மா நம்பருக்கு இல்ல கார்டியன் நம்பருக்கு, இவங்க ரெண்டு பேர் நம்பருக்கு தான் கூப்பிட முடியும், மூணாவதா எந்த நம்பருக்கும் கூப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏற்கனவே பையன் வந்து ஓடி வந்துட்டான், அங்கிருந்து வெளியே வந்துட்டான், சோ இவனை தேடிக்கிட்டு இருப்பாங்கங்க, முதல்ல போய் நம்ம ஹாஸ்டல்ல அந்த பையனை சொல்லிடுவோம் இங்கதான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, ஃபர்ஸ்ட் சேஃபா இருக்கா அப்படின்னு சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அங்க ஹாஸ்டலுக்கு போய் அங்க சொல்றாங்க, சார் இந்த மாதிரி பையன் வந்து சேஃபா இருக்கான் சார், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே அவர் வந்து அப்பதான் திருப்தி ஆகுறாரு அந்த ஸ்கூலோட ஹெச்ஆர். சரிம்மா ரொம்ப சந்தோஷம், அந்த பையனை உடனே கொண்டு வந்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல சார் அது முடியாது, ஏன்னா அந்த பையன் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச பையன், தெரியாத பையன் கிடையாது, இவங்க அம்மாவோ இல்ல பாட்டியோ வந்தாதான் நாங்க வந்து அனுப்புவோம், இல்ல அப்படின்னா கண்டிப்பா அனுப்ப மாட்டோம், அப்படி அனுப்பணும்னா கொஞ்சம் நாள் ஆகும், ஏன்னா பையன் வந்து ரொம்ப டென்ஷனா இருக்கான், ரொம்ப ப்ரெஷரா இருக்கான், ஸோ அதனால கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உடனே சரி போடுங்க நான் உங்களோட கார்டியன்ட்ட கேட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரிக்கு கால் பண்ணி இங்க நடக்கிற விஷயத்த சொல்றாங்க. மகேஸ்வரியும் ஓகே சார் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பாக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரோகிணிக்கு சந்தேகம் வந்திருக்கும், கண்டிப்பா கிறிஷ் வந்து மீனா வீட்டுல தான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முதல்ல வந்து மீனா கேட்கும் போது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க, கிறிஷை பத்தி எந்த ஒரு விஷயமும் பேசியிருக்கவே மாட்டாங்க. அப்போ ரோகிணிக்கு வந்து பெருசா எந்த சந்தேகமும் இருக்காது. ஆனா இப்ப ரோகிணிக்கு நிச்சயமா சந்தேகம் இருக்கும், ஏன் வந்து மீனா நம்ம கிட்ட பொய் சொன்னாங்க, ஏன் வந்து நம்ம மீனா வந்து நம்ம கிட்ட மறைச்சாங்க அப்படின்ற ஒரு டவுட் ரோகிணிக்கு இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல இவங்க கேட்கும் போது எனக்கு தெரியாதுன்னு சொன்ன நம்ம மீனா, ஆனா இப்ப வந்து அவங்க கூட இருந்து கிறிஷ் வரும்போது இவங்களுக்கு சந்தேகம் வரதானே செய்யும். சோ அப்ப மகேஸ்வரி வந்து ரோகிணி கிட்ட வந்து தெளிவா சொல்றாங்க, நீ வந்தாதான் அவங்க வந்து பிள்ளைய விடுவாங்களாம், அல்ல அப்படின்னா நீ வந்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணா மட்டும்தான் விடுவாங்களா கிறிஷ, இல்லைன்னா விட வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீ என்ன பண்ண ரோ என்ன பண்ண போற ரோகிணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி இந்த பிரச்சனை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு போய் புதுசு புதுசா ஒரு கதையை சொல்றாங்க. முத்துவுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை ஆக போகுது, அவங்க சைட்ல இருந்து ரொம்ப வம்புழுக்கிறாங்க, ப்ரெஷர் போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எக்கச்சக்கமா இவங்க பாட்டுக்கு அடிச்சு விடுறாங்க. சோ அண்ணாமலையும் அதை நம்பிட்டாரு, ஒருவேளை ரோகிணி சொல்றது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்பி, சரிம்மா இதுக்கப்புறம் முத்துவால அவங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராம நாங்க பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டாரு. முத்து வந்தோடனே அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பையனை கொண்டு போய் முதல்ல ஹாஸ்டல்ல விடு அப்படின்னு சொல்ல, அதற்கு முத்து இல்லப்பா அப்படிலாம் விட முடியாது, ஏன்னா அந்த பையனுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சோ அதனால இப்போ நம்ம போய் அந்த பையனை விட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது அந்த பையனுக்கு தான் சிக்கலா அமையும், சோ அதனால இப்போதைக்கு அந்த பையனை கொண்டு போய் விட முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லிட்டாரு. அண்ணாமலையும் ஏன்பா அப்படி பண்ற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு வந்து முத்து இல்லப்பா அந்த பையன் வந்து மனநிலை சரியில்லாம இருக்கான், சோ அதனால இப்போதைக்கு நம்ம பக்கத்துல இருக்கிறதா அவனுக்கும் சேஃபு, சோ கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம எதுனாலும் பண்ணுவோம்ப்பா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கிட்ட நம்ம முத்து சொல்லிட்டாரு. அண்ணாமலையும் ஓகே சொல்லிட்டாரு. அண்ட் ரோஹிணிக்கு விட்டு கட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு, என்னடா இது நம்ம வந்து இப்பவே துரத்தி விட்டுறலான்னு பார்த்தோம், ஆனா இப்ப பண்ண முடியாம போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எபிசோட் அதோட தாங்க முடிஞ்சது. அண்ட் நாளைக்கு எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.